பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிள் அண்ட் tasty யாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் செஞ்சது மாதிரி இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து மாவோட கொஞ்சம் சில பொருள் சேர்ப்போம், அதுதான் மெயினானது. இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1 கப்பு பச்சரிசி மாவு, இடியப்ப மாவுன்னு இருக்கும் இல்லையா, அந்த இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் அதை வறுத்துக்கோங்க. ஆனால் கலர் மட்டும் மாறாமல் வறுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அதோட இன்னொரு பேன் வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட எள், வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, அது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். அதோட 3/4 கப்பு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அந்த பின்னாடி உள்ள ஓடு பாட்டை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பூ மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதுவும் நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி 3/4 கப்பு வெல்லம். வெல்லம் கரெக்டாக இனிப்பு இருக்கும். ரொம்ப இனிப்பு நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 கப்பு, இது கரெக்டாக இருக்கும் திட்டமாக. ஸோ 3/4 கப்பு வெல்லம் போட்டுட்டு இது மெல்ட் ஆகிறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா ஓரமாக எடுத்து வச்சலாம். இது ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி அதுவே திக் கன்சிஸ்டன்சி ஆகிட்டு நல்லா பால் பிடிக்கிற மாதிரி வந்துடும். அதோட ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் கோதுமை மாவு, 1/4 கப்பு பால், இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கர்நாடகா சைடு வந்து இப்படி தான் செய்வாங்க. அதோட வந்து ஒரு வாணலி எடுத்துகிட்டு 1.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். அதோட இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துட்டு நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு, இப்போ நான் நம்ம கோதுமை மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பால்லாம், அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்துட்டு இப்போ இந்த மாவு அரிசி மாவை போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்கும். 1 கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி. இப்போ இந்த சூடாக இருக்க உடனே நம்ம என்ன செய்யலாம்னா, அடுப்பை விட்டு கீழே இறக்கிட்டு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அந்த டம்ளருக்கு பின்னாடி இது நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சூடாக இருக்க உடனே நல்லா வந்து மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி விட்டுட்டு மாவு பிசைஞ்சால் தான் சாஃப்ட்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. நம்மளுக்கு கை வைக்க முடியாது இல்லையா, ஸோ இந்த சூட்லேயே இது பண்ணிடலாம். ஈவன் பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இது மாதிரி செய்கிறதுக்கு. இது நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. அதோட ஒரு ஈரத்துணி போட்டுட்டு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த பூர்ணம் செஞ்சிருந்தோம் இல்லையா, இது வந்து நல்லா ஆறிட்ட பின்னாடி குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சுக்கலாம்.
இந்த பூரணத்தை அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ tasty ஆக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வெள்ளை எள்ளு வச்சு பூரணம். அதோடு இப்போ நம்ம மாவை எடுத்துடலாம். மாவை எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. ஸோ மாவை வந்து நல்லா வந்து சாஃப்ட்னஸ்ஸாக கொடுக்குற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த மாவில் வந்து நம்ம நல்லெண்ணெய் போட்டிருக்கறதுனால நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மோல்டு விற்கிது இல்லையா கடையில், இந்த மோல்டில் உள்ளே வந்து நம்ம கொஞ்சம் நெய் தடவி விட்டுட்டு இது மாதிரி ஒரு குட்டி உருண்டை எடுத்துகிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதோட ஃபிங்கர் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா ஓரத்தில் அந்த எட்ஜஸ் இருக்கும் இல்லையா, அந்த மோல்டோட எட்ஜஸ்ஸு, அந்த எட்ஜஸை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறணும். இல்லாட்டிக்கு வந்து பூர்ணம் வெளியே வந்துடும். அதனால் இப்போ அந்த பால் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு மாவு மறுபடியும் சீல் பண்ணிக்கலாம். எக்ஸஸ் மாவை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இது ரொம்ப ரொம்ப easy for beginners and shape wise also ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒன்னொரு வாட்டி பாருங்கள். குட்டியாக ஒரு பால் எடுத்துகிட்டு உள்ளக்க நல்லா வந்து தம் ஃபிங்கர் அப்புறம் ஆள்காட்டி விரல் அதை வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேலே சீல் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து இந்த கோதுமை மாவு பால் சேர்த்தனால நம்மளுக்கு வந்து பால் எதுக்கு சேர்த்தோம்னா அந்த கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்னஸ் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணும். ஈவன் 10 ஹவர்ஸ் ஆனாலும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இது கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.